நம்மள நிறைய பேருக்கு ஆக்சுவலாக புக்கு படிக்கணுன்றது ஆசை தாங்க. ஆனால் அது கஷ்டமான விஷயமாக இருக்குது. புக்கை இயல்பாக சந்தோஷத்துக்கு படிக்கிறவங்க சில பேர். ஆனால் நம்மளை மாதிரி கொஞ்சம் புக்கை கஷ்டப்பட்டு படிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு எப்படி நிறைய புக்கு படிக்கலாம்னு சொல்லி கொடுக்கறதுக்கு தான் இந்த video. Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. ஏன் நம்மளும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு புத்தகம் அப்படின்றது அவ்வளோ எளிதான விஷயம் கிடையாது. அதை நான் நிறைய வீடியோவில் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ புக்கு படிக்கிறது ஆக்சுவலி டிஃபிகல்ட் அப்படின்ற சில பேர் நம்மள மாதிரி இருக்காங்க இல்லைங்களா? அவங்களுக்கு இந்த புத்தகம் அப்படின்றத படிக்கிறது எப்படி இனிமையாக்குறது அப்படின்றத பார்க்கறது தான் இந்த ஒரு காணொலி. ஏன் புத்தகத்தை படிக்கணும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து எப்படி படிக்கலாம் அப்படின்றத ஆன்சர் பண்ணுறது எளிமையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா முதல்ல ஒரு முக்கியமான காரணம் தேவை, ஒரு ப்ரெஸ்ஸிங்கான காரணம் தேவை. ஒரு சாப்பாடு சாப்பிட்ணும்னு நினைக்கிறோம், அது நல்லா சுவையாக இருக்கும் அப்படின்ற எண்ணத்தினால தான் நாங்கள் அந்த விஷயத்தை சாப்பிட்ணும்னு நினைக்கிறோம். அதே மாதிரி தான் புத்தகமும். அதில் சுவை இருக்குன்றது மற்றவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, ஓகே. ஒவ்வொரு வாட்டியும் நானும் படிக்க ட்ரை பண்ணுறேன், ஆனால் எனக்கு அது சுவையாக இல்லையே அப்படின்ற ஃபீலிங் வரும்போது தான் நிறைய பேருக்கு இந்த புக்கு படிக்க வேணாம் அப்படின்ற எண்ணம் வரும். அது எனக்கும் வந்திருக்கு, அதுதான் உண்மை. ஆனால் இந்த புத்தகம் அப்படின்றதுக்கு என்னென்னலாம் ஆல்டர்னேட்டிவ் இருக்கோ அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். புத்தகத்தை ஒதுக்கிடுறாம அப்படின்னு நம்ம நினைக்கும் போது புத்தகத்துலேருந்து நம்ம ஏதாவது இழக்கிறோமா அப்படின்றத யோசிக்க வேண்டியது அவசியம் இல்லைங்களா? அது என்ன அப்படின்றது தான் பார்க்கணும். இப்போ என்ன எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து எனக்கு செவி வழி கல்வி தான் வந்து எனக்கு ஈஸியான விஷயம். என்னால் காதில் கேட்டு ஈஸியாக கற்றுக்க முடியும். அதனால தான் என்னால் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ஒரு யூடியூப் வீடியோ பார்க்குறதாலையோ, இல்லை ஒரு கோர்ஸ் அட்டன் பண்ணுறதுனாலையோ, இல்லை ஒரு லெக்சர் அட்டன் பண்ணுறதுனாலையோ, இல்லை ஒரு ஒர்க் ஷாப் அட்டன் பண்ணுறதுனாலையோ என்னால் பெட்டராக புரிஞ்சிக்க முடியும். கண் வழியாக பார்த்து காது வழியாக கேட்டேன் அப்படின்னு என்னால் அது புரிஞ்சிக்க முடியும். ஆனால் அதை தாண்டி இந்த புத்தகம் அப்படின்ற வடிவத்தில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அதுதான் என்ன அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் இந்த புத்தகம் நான் சொல்லும்பொழுது கூட அதையும் செவி வழியில் கேட்கலாம், அது தவறே கிடையாது. ஆனால் அந்த புத்தகம்ன்ற ஃபார்மேட்டுக்கு ஒரு வேலிடிட்டி இருக்குது. அது என்ன அப்படின்னா, அந்த புத்தகம் அப்படிங்கிறது யோசித்து வரையப்படும் ஒரு டாக்குமெண்ட். அப்படின்னா என்னென்னா, இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா, என்ன தான் இருந்தாலும் சரி, எழுதின ஒரு விஷயத்தை நான் படித்தேன்னு வச்சுக்கோங்களேன், அதை நான் படிக்கிறதுக்கு நான் எழுதி வைக்கிறதே பெட்டராக இருக்கும். அதுதான் நிறைய விஷயங்களில் உண்மையாக இருக்கும். இப்போ நான் உங்களை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கேன், பேசிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு சிந்தனை தலைப்புகள் ஞாபகம் இருக்கும். ஆனால் நான் அதே ஃபார்மேட்டில் ஒவ்வொரு வரியும் பேச மாட்டேன், ஏன்னா அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் என்னால் மனதளவில் எடிட் பண்ண முடியாது, இது தேவை இது தேவையில்லை அப்படின்ட்டு. ஆனால் ஒரு புத்தகம் அப்படின்றது எப்படி வரையப்படணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய சிந்தனைகளையும் முதல்ல எழுதி வச்சுட்டு இந்த சிந்தனைகளை எந்த வரிசையில் நம்ம கொடுத்தா நல்லாயிருக்கும், எந்த வரிசையில் கொடுத்தா அது புரிதலை ஏற்படுத்தும், எந்த வரிசையில் கொடுத்தா நம்ம சொல்கிறது அவங்களுக்கு டைரெக்டாக போய் சேர்ந்துருன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதில் தேவையில்லாத ஃப்ளஃப் அப்படின்னு சொல்லுவோம், தேவையில்லாத ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு பியூரான டாக்குமெண்ட்டாக கொடுக்கறது தான் ஒரு புத்தகம் அப்படின்றது. இதில் நான் கதை புத்தகங்களை இன்க்ளூட் பண்ணலை. ஏன் அப்படின்னா வந்து இன்றைய வரையிலும் எனக்குமே அந்த கதை புத்தகங்களை படிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதுக்கு நான் ஒரு சினிமா பார்த்துட்டு போயிடுவேன், அதுதான் எனக்கு எளிமையாக இருக்குது. ஆனால் கண்டென்ட் புக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு சிந்தனையை புரிந்து கொள்வதற்காக, ஒரு வாழ்க்கை முறையை புரிந்து கொள்வதற்காக இருக்க புத்தகங்கள் இருக்குது பார்த்தீங்களா. இந்த புத்தகங்கள் அப்படின்றது எனக்கு படிக்கிறது ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். என்ன ஆனால் என்னால் படிக்க முடியாது, கேட்க தான் முடியும்.
இதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இதற்கான ஏதுவான ஹேபிட்ஸ் என்ன என்ன அப்படின்னு நான் தேடுவேன். இப்போ எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா செரிப்ரலி மோட்டிவேட்டட். இந்த காணொலியை பார்க்குற உங்களை நிறைய பேரும் செரிப்ரலி மோட்டிவேட்டடாக தான் இருப்பீங்க. அப்படின்னா என்னென்னா, சிந்தனைக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பீங்க, உடலுக்கு கம்மியான முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அப்போது எக்ஸசைஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே கஷ்டமாக இருக்க ஒரு விஷயமாக இருக்கும். இந்த எக்ஸசைஸ்ன்ற ஒரு விஷயத்தோட இந்த படிக்கலாம் அப்படின்ற விஷயத்தையும் நீங்கள் சேர்த்து வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய வாழ்க்கையில் இப்படி தான் வந்து நான் ஒரு பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தினேன். ஒரு நாளைக்கு ஒரு மினிமம் ஒரு 30 minutes 45 minutes work out பண்ணணும், அப்போ தான் உடம்புக்கு நல்லது. ஆனால் 30 35 நிமிஷம் இல்லை 40 நிமிஷத்தை உடல் பயிற்சிக்காக செலவு பண்ணுறதை காட்டிலும் படிக்கிறதுக்கு செலவு பண்ணலாமே அப்படின்னு உங்களுக்கு தோணும். இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு செலவு பண்ணலாமே அப்படின்னு தோணும். அப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு ஆடியோ புக்காக இந்த விஷயத்தை போட்டுக்கிட்டு நம்ம வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே இந்த விஷயத்தை படிக்க ஆரம்பிக்கலாம். ஆனால் அப்படி படிக்கும்போதும் ஏன் புத்தகத்தை படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம புக் சம்மரிஸ் நம்ம Psychology in Tamil லே வந்திருக்கும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் யூடியூப்ல நிறைய இடங்கள்ல பார்த்துருப்பீங்க. அதற்கும் புத்தகத்துக்கும் ஒரு முக்கியமான வேறுபாடு இருக்குங்க. It is reading between the lines அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா, நம்ம ஒரு புத்தகத்தை படிக்கும்போது புத்தகத்தில் இருக்க வரிகளையோ இல்லை அதில் இருக்கிற ஐடியாஸையோ மட்டும் படிக்கிறதுல நம்ம அந்த மனிதரை படிக்கிறோம் அப்படின்றத புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். அப்படின்னா என்ன அப்படின்னா, சொல்ல வர விஷயம் அப்படின்றத பாயிண்ட் பை பாயிண்ட்டை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிற மாதிரி சொல்லிட முடியும். ஆனால் இதுதான் 4 பாயிண்ட்டு நான் முதல்லயே சொல்லிட்டு இதுதான் முடிச்சு போச்சு வீடியோன்னு ஷார்ட்டாக முடிச்சுட்டு போயிடுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒரு ஆர்கானிக் ஃபீலிங் உங்களுக்கு இருக்காது. அதை ஏதோ ஒரு மிஸ் ஆகுதே அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்கும். என்னுடைய எண்ணங்கள் உங்களுக்கு அப்படியே போய் சேர்ந்துருக்காது. சேர வைக்கிற ஒரு மீடியமாக தான் புத்தகம் இருக்குது. ஏன்னா ஒரு புத்தகத்தை நம்ம படிக்கும் பொழுதோ இல்லை கேட்கும் பொழுதோ அந்த ஆத்தரோடைய பர்சனாலிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக நமக்குள்ளே வந்து சேரும். இந்த பர்சனாலிட்டி அப்படிங்கிறது அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்னு நினைக்கிறேன். இந்த ஒரு புத்தகத்தில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வாழ்க்கை முறை இருக்கும்பொழுது நமக்கு இன்னும் ஒரு கம்ப்ளீட்டான பெர்ஸ்பெக்டிவ் கிடைக்கும். இதை இப்படியே தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், இதை வேற மாதிரி பார்க்கறதுக்கு என்ன வழி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஐடியா லெவலில் இது இப்படி பாருன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கடன்றது அன்பை முறிக்கும், கடன்றது வாழ்க்கை கெடுதல் அப்படின்றதுலாம் ஸ்டேட்மெண்ட்டு. இந்த ஸ்டேட்மெண்ட்டை கேட்டு போயிடுவோம். ஆனால் ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்க்கையை வைத்து, தன்னுடைய புரிதல்களை வைத்து, தன்னுடைய வாழ்க்கை பாதையை வச்சு ஒரு விஷயத்த சொல்கிறாருன்னு வச்சுப்போமே, அந்த விஷயத்தை காது கொடுத்து கேட்கலாம்னு தோணும். சில நேரங்களில் நம்ம வாழ்க்கைக்கு அதை அப்ளை பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ ஆக்சுவலாக நம்ம வாழ்க்கையில் இன்ஃப்ளூயன்ஸை ஏற்படுத்துகிற விஷயங்களாக எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த புத்தகங்களை படிக்கும்போது தான் நடக்கும். அதுவும் வெறும் சம்மரியாகவோ இல்லை ஷார்ட் ஃபார்மாகவோ இல்லை ஒரு புத்தக சுருக்கமாகவோ நம்ம பார்க்கும்போதெல்லாம் அது கிடைக்காது. அதை புத்தகத்தை முழுமையாக படிக்கும்போது, அதுவும் ரொம்ப முக்கியமாக என்ன கேட்டிங்கன்னா, நிறைய பேர் இந்த ப்ரீஃபேஸ் எல்லாம் விட்டுருவாங்க. ஆத்தருக்கு மற்றவங்க யாராவது ஒரு லெட்டர் எழுதியிருப்பாங்க, அதெல்லாம் விட்டுருவாங்க. அது எதையுமே விடக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு புத்தகத்தை டாப் டு பாட்டம் ஒரு வரி விடாமல் படித்தால்தான் அந்த புத்தகத்தை படிக்கிறதுக்கான வேல்யூ அதில் இருக்கும். இல்லைன்னா அதுக்கு நம்ம அழகாக புக் சம்மரியே பார்த்துட்டு போயிடலாம். ஏன்னா அதுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசங்கள் எதுவுமே இருக்காது. ஆனால் அந்த மனிதரை புரிஞ்சுக்கணும், அவங்க பெர்ஸ்பெக்டிவை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த ஆசை உங்களுக்கு இருந்ததுன்னா அந்த புத்தகத்தை ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் எந்த புத்தகத்தை படிக்கணுன்றது பார்த்தீங்களா, இதுதான் நம்ம இந்த புத்தகத்தை படிக்கிற அந்த ஹேபிட்டை கண்டினியூ பண்ண போகிறோமோ இல்லையா அப்படின்றது நிர்ணயிக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும், குவாலிட்டியான புத்தகங்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து படிக்கணும்.
ஆனால் குவாலிட்டியான புத்தகங்கள்லாம் எப்பயுமே இன்ட்ரெஸ்டிங்காக ஈஸியாக ஆரம்பத்துலேருந்தே இருந்துருமானா கிடையாது. அப்போ அதுக்கு தான் நம்ம இந்த புக் சம்மரிஸு, இந்த மாதிரியான பிளிங்கிஸ்ட் மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் கேட்டு நம்ம ஓரளவுக்கு புரிதலை ஏற்படுத்திக்கிட்டு இந்த புத்தகம் நிஜமாகவே எனக்கு பயன்படுமா அப்படின்றத ஓரளவுக்கு ஆராய்ச்சி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு புத்தகத்தை படிக்க ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டார்கெட் வச்சு புத்தகத்தை படிக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ சிறந்த விஷயம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் புத்தகம் அப்படின்றது ஒரு ஆர்கானிக்கான விஷயமாக இருக்கணும். எத்தனை நாள் நான் முடிய போகுது அப்படின்றதெல்லாம் கணக்கு வச்சுக்கூடாது. அந்தந்த விஷயங்கள் உங்கள் மனசுக்குள்ளே போய் சேர்ந்தது, அதுக்கப்புறமா நான் ப்ரொசீட் ஆகிறேன் அப்படின்ற இருந்தால் தான் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த புத்தகம் படிக்கிறதுன்றது ஒரு ஆர்கானிக்கான ஒரு விஷயமாக உங்களுக்குள்ளே சேர்ற ஒரு நல்ல விஷயமாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய புரிதல். என்னங்க புத்தகம் படிக்கிறதுக்கு ஈஸியான வழிகள் அப்படின்ட்டு ஒரு 4 பாயிண்ட் சொல்லுவீங்கன்னு பார்த்தேன்னா இந்த மாதிரி முழு எக்ஸ்பிளனேஷனாக கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னா அதுதான் முக்கியமான வித்தியாசம், அதுதான் முக்கியமான விஷயம். ஒரு புத்தகம் அப்படின்றதும் it is not just points, அதனோட புரிதல்களும் அந்த ஆத்தரோட பெர்ஸ்பெக்டிவும் அதில் நமக்கு எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்ற அந்த ஃபீலிங்கும் தான் அந்த புத்தகத்தை நமக்கு ஒர்த்துவையெல்லாம் மாற்றும். அதுக்காக தான் புத்தகம். அந்த சுவை அப்படின்றது உங்களுக்கு பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் கரெக்டான புத்தகத்தை தேர்ந்தெடுத்தீங்கன்னா, அந்த மாதிரி கரெக்டான புத்தகத்தை தேர்ந்தெடுத்துட்டிங்கன்னா அடுத்த புத்தகத்தை நீங்கள் கையில் எடுக்கிறதுக்கு அதுவே ஒரு உந்துகோலாக அமையும். அதுதான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சைக்காலஜி நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.